ஒரு நடிகனை பார்க்குற கூட்டம், ஓகேயா? நடிகனை பார்க்க
நீங்க இப்படி ஒரு சிறுமைப்படுத்துற மாதிரி இல்ல இருக்கு.
சிறுமை
பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து விஜயை பார்க்க போயிருக்காங்க.
நேர்ல வந்து பார்க்க முடியல உங்களால.
அதுதான்
அம்மையார் செல்வி ஜெயலலிதாவுக்கு வராத கூட்டமா உங்களுக்கு வந்துருச்சு.
இல்ல வந்துருச்சு.
நீங்க வந்தா கூட்டம் வருதுன்னு தெரியுது.
ஆமா,
அதை கட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்கு நீங்க என்ன இது வரைக்கும் செஞ்சிருக்கீங்க?
ஏன் நாங்க வந்து வணக்கம் நண்பர்களே, நாம் சாமானியன் பார்வையில அரசியல் களத்துல தமிழகத்துல பல நிகழ்வுகள் நடந்து வருது. அதை விவாதிச்சுக்கிட்டு வரோம். இன்னைக்கு வந்து விஜய் அவர்களை நம்ம மக்கள் எல்லாம், பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாம் சென்று சந்திச்சிருக்காங்க. அதை பத்தி விவாதிக்க உள்ளோம். ஆனா இன்னைக்கு வந்து கரூர் துயர சம்பவத்துக்கு அப்புறம் இப்ப பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து விஜயை பார்க்க போயிருக்காங்க. இது சம்பந்தமா உங்களோட கருத்தை தெரிவிங்க.
அதாவது பெரிய பெரிய தலைவர்களை வந்து பாதிக்கப்பட்டவங்க நேர்ல போய் பார்ப்பாங்க.
ஆமா
அது ஒன்று இரண்டு.
ஆமா,
அதாவது ஒரு குடும்பம் பாதிக்கப்பட்டுருச்சு, அந்த இடத்துல ஒரு முதல்வரோ ஒரு பெரிய அமைச்சரை போய் பார்க்க முடியாத சூழல்ல சூழ்நிலைக்காரன் கருதி அவங்க போய் அமைச்சர்களையோ முதலமைச்சர்களையோ பார்க்குற வழக்கம் இருந்தது.
அப்படிலாம் வழக்கம் இருந்த மாதிரி தெரியலனா
இல்ல வழக்கம் இருந்த மாதிரினா இப்ப முதலமைச்சர் அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து நேர்ல பார்க்க முடியாத சூழல்ல ஏதாவது ஒரு குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்குன்னா அவங்க போய் தன்னோட குறைகளை சொல்றதுக்காக போய் பார்ப்பாங்க.
மொத்தமா மனுக்களை எடுத்துட்டு போவாங்க.
மனுக்கள் எடுத்துட்டு எனக்கு என் வீட்டுல இந்த மாதிரி பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, எனக்கு இந்த பண்ணி கொடுங்க அப்படிங்கிற கோரிக்கையை வைக்கிறதுக்காக முதலமைச்சர்லயோ அமைச்சர்லயோ போய் மக்கள் பார்க்குற வழக்கம் இதுக்கு முன்னாடி அங்கங்க இருந்தது.
ம் ம் கண்டிப்பா இருந்துச்சு இருந்துச்சு இருந்துச்சு.
ஆனா இப்போ வந்து ஒரு புது நிகழ்வு என்னன்னா 40-41 குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கு. அதை வந்து விஜயோட அந்த அது பொதுக்கூட்டத்தை பார்க்க போனப்ப ஏற்பட்ட சம்பவம்.
ஆமா
இதுல பாதிக்கப்பட்ட குடும்பங்களை விஜய் சந்திக்கிறது மரபா இருக்கணும், அதுதான் மரபும் கூட.
ஆமா,
ஆனா அது உலகத்திலே இல்லாத அளவுக்கு ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு பெரிய ஒரு கூட்டம், மிகப்பெரிய பேரிடர்ல மாட்டின ஒரு 40 குடும்பங்கள் வந்து விஜயை சந்திக்க போயிருக்காங்க அப்படிங்கிறது வந்து இதுவரைக்கும் அரசியல்ல நடக்காத ஒரு நிகழ்வு மாதிரி எனக்கு தோணுது.
மிகப்பெரிய பேரிடர் இது. ஆமா, இல்ல இது நீங்க ரொம்ப விமர்சனத்துக்கு உட்படுத்துறீங்க. ட்ரோல் பண்றாங்க, அதெல்லாம் பார்க்க முடியுது. எனக்கு என்னமோ வந்து இது ஒரு நல்ல ஆரோக்கியமான நிகழ்வா தான் தோணுது. ஏன்னா வந்து ஏற்கனவே வந்து விஜய் போனதுனாலதான் இடர் ஏற்பட்டுச்சு. திருப்பி போய் இடர் ஏற்பட்டுச்சுன்னா
அப்போ உங்க கூட்டத்தை பண்படுத்துங்க. அப்போ உங்கள்கிட்ட உங்களோட அரசியல் பார்வை அங்க உங்க அரசியல் நகர்வுல ஏதோ தவறு இருக்கு, அது உங்கள இருந்து ஆரம்பிக்குது.
இல்ல பண்படாத கூட்டம்லாம் நானும் வந்து விமர்சனங்கள் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், கேட்டிருக்கேன். ஏதோ ஒரு சில தவறு அப்படின்றதுனால நீங்க பண்படலை அப்படின்ற வார்த்தையில மிகைப்பட்டு சொல்ற மாதிரி இருக்கே.
தம்பி, அரசியலுங்கிறது ஒரு ஒரு பெரிய விஷயம்.
ஆமா
அதுக்குள்ள இப்ப புதுசா நுழைஞ்சிருக்காரு.
ஆமா.
இப்ப இதுல இடர்பாடுகளை சந்திச்சுக்கிட்டு வர்றாரு.
ஆமா.
இப்ப இந்த இடர்பாடுல முதல்ல வந்து தலைவர் தன்னை புரிஞ்சுக்கணும். தலைவர் வந்து அரசியல் நிகழ்வுகளை புரிஞ்சுக்கிட்டு இதை இப்படி பண்ணா நல்லா இருக்கும்னு போகணும், ஒரு போக்குல போகணும். இவர் அந்த மாதிரி இல்லாத, அதாவது அரசியல் தெளிவு இல்லாததால இந்த மாதிரி சம்பவங்களை வந்து இந்த மாதிரி டேக்கிள் பண்றாரு.
ஆமா, குழந்தை மாதிரி தான் இப்போ புதுசா அரசியல் வந்திருக்கோம். அதனால ஒரு சில இது முன்ன பின்ன இருக்கதான் செய்யும். அதுக்காக வேண்டி அரசியல் தெளிவே இல்லைன்னு எப்படி நீங்க சொல்ல முடியும்?
அரசியல் தெளிவு இல்லைன்னா அப்புறம் எப்படிப்பா? சம்பவம் நடந்து 30 நாள், ஒரு மாதம் ஆயிடுச்சு.
ஆமா.
இடையில வீடியோ கால்ல அவர் வந்தாரு, பேசினாரு, எல்லாம் ஒண்ணா பண்ணாரு.
ஆமா.
இன்னொன்னு, அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களை நான் தத்தெடுத்துக்கிறேன்ற ஒரு செய்தியும் பரவலா வெளியில வருது.
சரிங்க.
சரி, பரவலா வருதுன்னா ஏன் நீங்க நேர்ல வந்து பார்க்க முடியல உங்களால?
அதெல்லாம் ஆரோக்கியமான விஷயம் தானே. அதுதான் நம்ம வந்தா இன்னொரு ஒரு நெரிசல் வந்துரும், இன்னொரு ஒரு இடர் வந்துடக்கூடாதே அப்படின்னு தான் நாங்க இவ்வளவு நாள் தள்ளி போட்டோம்.
ஏன் இதுக்கு முன்னாடி கூட்டங்கள்ல வந்து இப்ப அம்மையார் செல்வி ஜெயலலிதாவுக்கு வராத கூட்டமா உங்களுக்கு வந்துருச்சு?
இல்ல வந்துருச்சு.
ஐயா கலைஞருக்கு வராத கூட்டமா வந்துச்சு, அண்ணன் Seeman உக்கு வராத கூட்டமா வந்திருக்கு, இல்லைன்னு நான் சொல்லல.
வந்துருச்சு. ம்.
இப்ப அவங்கெல்லாம் போய் எந்த ஒரு நிகழ்வையும் பார்த்தது இல்லையா போய்? அப்பெல்லாம் எந்த பிரச்சனையும் வரலையா?
இல்ல, அந்த கள சூழல் வேற, இப்ப கள சூழல் வேறனா?
அப்படி கிடையாதுப்பா, கள சூழல் வரல. இது வந்து ஒரு நடிகனை பாக்குற கூடுற கூட்டம், ஓகேயா? நடிகனை பார்க்க
நீங்க இப்படி ஒரு சிறுமைப்படுத்துற மாதிரி இல்ல இருக்கு.
நான் சிறுமைப்படுத்துறதுங்கிற வேறப்பா, அரசியலுங்கிறது வேற.
ம். ம்.
ஒண்ணு, ஒரு நடிகனா இருக்கிறதுங்கிறது வேற, ஒரு அரசியல்வாதியா மாறுறதுங்கிற வேற, ஓகேயா?
ஆமா.
இப்ப அப்படி பாக்குறப்ப அரசியல்வாதியா மாறும்போது நீங்க நிறைய இடர்களை சந்திக்க வேண்டிய சூழல் வரும்.
ஆமா.
அதுல இருந்து உங்களையும் காத்துக்கணும், உங்க தொண்டர்களையும் காத்துக்கணும்னு அது உங்க கடமை.
ஆமா.
அதை நீங்க செய்ய தவறுறீங்க. அந்த அந்த தவறுனாலதான் இன்னைக்கு உங்களால ஏன் பார்க்க முடியல சொல்லுங்க.
ஏன்னா
நீங்க ஒன்னே ஒண்ணு, ஏன் வந்து உங்களால பாதிக்கப்பட்ட நபர்களை, குடும்பங்களை சந்திக்க முடியல, அதை சொல்லுங்க.
ஏன் ஏன் ஒரு திருப்பி வந்து போய் அங்க இது பண்ணாருன்னா ஒரு பெரிய கூட்டம் நெரிசல் உருவாகும், யாரும் வந்து உணர்ச்சி வசப்பட வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து சந்திக்க வேணாம் அப்படின்னு நினைக்கிறாரு விஜய்.
அப்ப இதுக்கு என்ன அர்த்தம் அதை சொல்லுங்க.
இதற்கு என்ன அர்த்தம்? இப்ப வளர்ந்துட்டு வர்றாரு, நிறைய கூட்டங்களை சந்திக்கிறப்ப நிறைய மக்கள் பார்க்க வராங்க. நீங்க நடிகரை பார்க்கிற கூட்டம் அப்படின்னு அலட்சியப்படுத்துறீங்க அவங்கள. நீங்க மக்களை தான் அலட்சியப்படுத்துறீங்க. அப்படி சொல்லிடுறீங்க. அவங்க ஒரு இடத்துல போய் பார்க்கறாங்கன்னா கூட்டம் வரும். அதை வந்து அரசுனாலையும் மேனேஜ் பண்ண முடியல. இது ஒரு தரப்பு விஜய் மட்டும் வந்து கார்னர் பண்ணி என்ன பண்றீங்க, அவர் மேல மட்டும்தான் தப்பு அப்படின்ற மாதிரி கொண்டு வர்றீங்க.
இது வரைக்கும் அந்த கூட்டத்தை தெரியுது, நீங்க வந்தா கூட்டம் வருதுன்னு தெரியுது.
ஆமா.
அதை கட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்கு நீங்க என்ன இது வரைக்கும் செஞ்சிருக்கீங்க?
ஏன் நாங்க வந்து நிறைய பண்ணிருக்கோம். வேணா கூட்டத்தை நாங்க இப்போ முன்னாடி வந்து ஒரு பிரம்மாண்டமான கூட்டம், எந்த ஒரு
என்ன பண்ணிருக்கீங்க? கிரீஸ் தடவி விட்டீங்க, வேலி அமைச்சிங்க.
ஆமா,
கிரீஸ் தடவி விட்டீங்க, வேலி அமைச்சிங்க, இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு ரேம்ப் வாக் மாதிரி ஒன்று ரெடி பண்ணியிருக்கீங்க, அதுல நீங்க நடந்து போறீங்க, கூட்ட நெரிசல்.
ஆமா ஆமா
இப்ப இதெல்லாம் வந்து கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியும்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, எங்கனால முடிஞ்சதை தானே நாங்க பண்ண முடியும்.
கூட்டத்திலிருந்து உங்களை தற்காத்துக்கிறீங்க, கூட்டத்திலிருந்து உங்களை தற்காத்துக்கிறதுக்கு தான் இத்தனை கூட்டத்தை தற்காக்கிறதுக்கு இல்ல தம்பி.
ஆமாண்ணா, ரெண்டுமே தான். ம்
நீங்க வந்து என்ன கூட்டத்திலிருந்து தங்களை தற்காத்துக்கிறதுக்காக விஜய் அவர்கள் இந்த விஷயத்தெல்லாம் பண்ணியிருக்காரு.
ம்
ரேம்ப் வாக் பண்ணாரு, கூட்டத்துல எல்லா மக்களுக்கும் என் முகம் போகணும் வரணும் அப்படின்லாம் பண்ணாரு.
ஆமா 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 ஆமா.
அதெல்லாம் சரி. சைட்ல கிரீஸை தடவுனாரு, வேலியை போட்டாரு, 10 அடிக்கு 10 அடி உயரத்துல,
வேற என்ன பண்ணிட முடியும்?
10 அடி உயரத்துல வேலியை போட்டாரு, எல்லாம் பண்ணாரு. அதையும் தாண்டி ரசிகர்கள் வர்றாங்க.
ஆமா.
சரி, அதையும் தடுக்க என்ன பண்ணிருக்கீங்க? பவுன்சர் வச்சு தூக்கி எறிகிறதா?
இல்ல, அத வேற என்ன பண்ண முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? பவுன்சரை வச்சு தூக்கி எறியுதுன்னு அசிங்கப்படுத்துறீங்க. இப்போ அது இல்லைன்னா உணர்ச்சி வயப்படுற மக்கள் மத்தியில வேற என்னதான் பண்ண முடியும்னு சொல்லுங்க.
தம்பி, இப்ப அரசியல்வாதிகள் நிறைய பேர் வர்றாங்க. அம்மையார் செல்வி ஜெயலலிதாவும் ஒரு சினிமா பிரமுகர்,
ஆமா. ஆனா ஜெயலலிதா அம்மையாரோட கம்பேர் பண்ண வேணாம்னா, அவங்கள விட வந்து ஜெயலலிதா அம்மையாரை விட விஜய்க்கு வந்து அதிக கூட்டம் வருது, அதிக உணர்ச்சி வயப்பட்ட மக்கள். இப்ப அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு இருக்கிற கூட்டம் வேற, விஜய் அவர்களுக்கு கூடுற கூட்டம் வேற இல்லையாண்ணா?
அதாவது அவரும் ஒரு அரசியல் பிரமுகர். மறைந்த தலைவர் எம்ஜிஆரும் ஒரு சினிமா பிரமுகர் தான். கலைஞருமே கூட பார்த்தீங்கன்னா சினிமாலேருந்து வந்தவர் தான். Seeman அண்ணன் தமிழக அரசியல்ல சினிமாவை பிரிக்க முடியாதெல்லாம் ஆயிடுச்சு.
நம்ம தமிழக அரசியலை சினிமாவும் பிரிக்க முடியாதுண்ணா.
இப்போ பிரச்சாரம் பண்ணணும்னா கூட சினிமா பிரமுகங்களை கூப்பிட்டு வந்து தான் கூட்டம் சேர்க்கிறாங்க. அந்த காலத்துலலாம் அதுதான் நடந்தது. இப்போ சினிமா பிரமுகர், முக்கிய பிரமுகரே வந்து நிற்கிறனால கூட்டம் சேருது.
நீங்க அதை விடுங்க. ம் ம்
ஜிபி முத்து வந்தா கூட கூட்டம் சேரத்தான் செய்யும்.
ம்
அந்த மாதிரி சூழல்ல அந்த கூட்டத்தை இல்ல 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 நான் சிறுமைப்படுத்தவும் இல்லை, இல்ல நான் சிறுமைப்படுத்தவும் இல்லை, பெருமைப்படுத்தவும் இல்லை.
நம்ம யாரையும் வந்து லேசா பேச. ம் ம் ம்
சரியா? நீங்க சொன்னீங்க இல்ல அரசியல் பிரமுகர், அது ஒரு நடிகர் அப்படின்னு,
ம் ம். இப்ப யூடியூபருக்கு கூட கூட்டங்கள் கூடுது, அதை நாங்க பார்க்க முடியுது.
அது கண்டிப்பா
நம்ம அவங்கள வந்து யூடியூபர்ன்றதுனாலயோ இல்ல சினிமா பிரபலம்ன்றதுனாலயோ சினிமாப்படுத்த அவசியம் இல்லை. அதுவும் இல்லாம அவங்க அரசியல் வரக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
வரக்கூடாதுன்னு சொல்லல.
ம்
வர்றதுக்கு முன்னாடி நீங்க என்னென்ன முன்னேற்பாடுகளோட வந்திருக்கீங்க? இப்ப சரியான தகுந்த முன்னேற்பாடுகளோட வந்திருந்தா ஆடு மாடை கூட்டு போய் கூட அண்ணன் Seeman அவர்கள் மாநாடு நடத்தினாரு.
ம்.
சரியா?
அண்ணா, அண்ணன் Seeman அவர்கள் வர்றப்பே வந்து இவ்வளோ.
ஆயிரக்கணக்கான மாடுகளை கூட்டுட்டு போய் ஒரு கூட்டத்தை முடிச்சு வந்தாரு.
ம்.
சரியா? நீங்க இவ்வளவு பெருந்தொகைக்குள்ளே மக்களை கூப்பிட்டு கூட்டம் சேர்க்கிறீங்க, அதுக்கான பாதுகாப்பு, இப்போ ஆடு மாடுகளுக்கான பாதுகாப்பு
அண்ணா, நீங்க 1000 மாடை வந்து கூப்பிட்டு Seeman மாநாடு நடத்தினாரு அப்படின்றதுக்கும், விஜய் வந்து மக்கள்ல ஒருத்தரா இவ்வளோ கூட்டங்களை கூட்டி நிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குண்ணா. நீங்க வந்து
தம்பி, நம்ம சொல்றதை கேட்கறவங்க மக்கள், நம்ம சொல்றதை கேட்காம தறியிட்டு ஓடுறது மாடுகள்.
ஆமா.
அந்த மாடுகளையே சரியான முறையில எப்படி கொண்டு போகணும், எப்படி கொண்டு வந்து உரிமையாளர்கிட்ட மாடை சேர்க்கணும், அத்தனை மாடுகளையும் திரட்டினார். அத்தனை மாடுகளையும் திரட்டி ஒன்று சேர்த்து ஒரு மாநாடை நடத்தி அந்த மாநாடுகள் முடிஞ்ச உடனே அனைத்து மாடுகளையும் உரிய உரிமையாளரிடம் ஒப்படைச்சார்.
இப்ப நீங்க சொல்றது என்னவா இருக்குன்னா, மக்களை எல்லாம் மாடுகள் அப்படின்ற விஜய் ரசிகர்கள் எல்லாரையும் மாடுகள்னு சொல்ற மாதிரி இதுலயே போகுது.
இது வந்து உங்க தவறான பார்வை.
ம், ம்.
நான் வந்து சொல்ல வர்றது வேற. நான் என்ன சொல்ல வரேன்?